Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, அவள் அப்படித்தான். பொண்ணு பார்க்க வந்துட்டாங்க, இன்னும் பொண்ணு வீட்டுக்கு வரல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை எப்படி சமாளிக்கிறது? இந்த அம்மாவோட பதட்டத்துக்கு அளவே இல்லை. கேட்போமா? அவள் அப்படித்தான். வீடெங்கும் ஒரே பரபரப்புடன் சுற்றி கொண்டிருந்தாள் முத்துலட்சுமி. தன் மகள் நிரல்யாவின் முதல் பெண் பார்க்கும் படலம் என்பதால், எங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிளம்பிட்டாங்களா? எப்ப வராங்க? ஏதாவது அலைபேசியில தொடர்பு கொண்டீர்களா? ஒரு வித எரிச்சலுடன் அவள் கணவன் பழனி, இன்னும் இல்லை, அவங்க சாயங்காலம் நாலு மணிக்கு தான் வருவாங்கன்னு நேத்தே சொன்னாங்கல்ல. அந்நேரம் அங்கு வந்த நிரல்யா, சரியா சொன்னீங்கப்பா, இந்த அம்மா காலையிலேருந்து வீடே ரெண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னமோ இன்னைக்கே கல்யாணம் நடக்க போற மாதிரி. அதை கேட்ட முத்துலட்சுமி ஆவேசத்துடன், அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துட்டீங்களா? இனி நான் சொல்றதை எங்க கேட்க போறீங்க? என்னமோ செய்யுங்க. அம்மா, நான் என் தோழி வீட்டுக்கு போயிட்டு மதியம்தான் வருவேன். என்ன விளையாடுறியா? இன்னைக்கு எங்கேயும் போகக்கூடாது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, அதான் மனசுல வச்சுக்கோ. பாருங்கப்பா, அவங்க சாயங்காலம் தானே வராங்க, இப்ப காலை தானே, மதியம் வந்துடுவேன், அம்மாக்கு எடுத்து சொல்லுங்கப்பா. சரி விடு முத்துலட்சுமி, கொஞ்ச நேரம் போயிட்டு வரட்டும். நிரல்யா, அப்படியே உன் தோழி நிலாவை கூட்டிட்டு வாமா, சாயங்காலம் உனக்கு ஒத்தாசையா இருக்கும். அப்பான்னா அப்பாதான். சரியப்பா, கண்டிப்பா கூட்டிட்டு வரேன். தன்னுடைய வாகனத்தை வேகமாக எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டாள். நேரம் நெருங்கி கொண்டே இருந்தது. நிரல்யா வரவே இல்லை. கடிகாரத்தின் பெரிய மற்றும் சின்ன முள் நாளில் சரியாக நின்றவுடன் மணி டங் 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 என்று ஒலித்தது. அந்த ஒலியின் அதிர்வு முத்துலட்சுமியை மேலும் பதட்டமாக்கியது. அவளின் இதயத்தில் யாரோ அடிப்பது போல் உணர்ந்தாள். என்னங்க, இன்னும் நம்ம பொண்ணை காணோம், மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வேற வந்துடுவாங்க, இதுக்கு தான் சொன்னேன் அவளை அனுப்பாதீங்கன்னு, சொன்னா கேட்டீங்களா? அவளுக்கு இதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை, அதான் இப்படி பண்றா. இப்ப எதுக்கு கவலைப்படுற? அதெல்லாம் நம்ம பொண்ணு சொன்னா சொன்ன மாதிரி வந்துடுவா. இரு, நான் அலைபேசியில பேசுறேன், எங்க இருக்கான்னு தெரிஞ்சிடும். பழனி அலைபேசியை எடுத்து நிரல்யாவை அழைக்கும் போது வெளியிலிருந்து ஒரு குரல், அப்பா அப்பா. என்னங்க, நம்ம பொண்ணு வந்துட்டான்னு நினைக்கிறேன் என்று முத்துலட்சுமி வேகமாய் வெளியே ஓடினாள். வாமா நிலா, நிரல்யா எங்க? இவ்வளவு நேரம் எங்க போனீங்க? கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? எங்க அவ? என்னம்மா, நான் கேட்க வேண்டிய கேள்வி நீங்க கேட்குறீங்க? நிரல்யா எங்க? எங்க வீட்டுக்கு காலையில வரேன்னு சொன்னா இன்னும் வரலையே, என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அப்படியே தலையில் இடி இறங்கியது போல் இருந்தது முத்துலட்சுமிக்கும் பழனிக்கும். அந்த ஒரு நொடியில் அவர்களது எண்ணங்கள் அலைப்பாய தொடங்கியது. தன் மகளுக்கு என்ன நடந்ததோ, எங்கிருக்கிறாளோ என்று. அப்பொழுது அங்கு ஒரு கார் வந்து நின்றது. மேலும் ஒரு இடி தன் தலையில் இறங்கியதைப் போல் உணர்ந்தாள் முத்துலட்சுமி. வந்திருக்கும் மாப்பிள்ளை வீட்டாருக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் பேய் மொழி விழிக்க சற்று சுதாரித்தவளாய் அவர்களை வரவேற்றாள். வாங்க வாங்க என்று நிரல்யாவின் பெற்றோர்கள் அவர்களை வரவேற்றனர். அந்த பதட்டத்திலும் அவர்களுக்கு சுட சுட குடுவையில் தேநீருடன் பலகாரங்களை பரிமாறினாள். அப்போது அங்க வந்த நிரல்யாவின் தந்தை தங்கள் குடும்பத்தை பற்றியும் நிரல்யாவை பற்றியும் அறிமுகப்படுத்தி கொண்டு இருந்தார். மாப்பிள்ளை வீட்டாரும் அவர்களை பற்றி அறிமுகம் கொடுத்து கொண்டு இருக்கையில் அப்பொழுது யாரோ வாசலில் வந்து நின்று வீட்டில் உள்ள அழைப்பு மணியை ஒலித்தனர். முத்துலட்சுமி வேகமாய் ஓடிச் சென்று தன் மகளோ என்று பார்க்கையில் சற்று ஏமாந்தவளாக, யார் தம்பி நீ, என்ன வேணும்? என் பேரு நிரஞ்சன், நான் தான் மாப்பிள்ளை என்றான். அப்படியே பேய் முழி முழித்தாள் முத்துலட்சுமி. செய்வதறியாது, என்ன உள்ள கூப்பிட மாட்டீங்களா என்று நக்கல் செய்தான் நிரஞ்சன். சற்று சுதாரித்தவளாய், அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, உள்ள ஒரு பையன் உட்கார்ந்து இருக்காங்க, அவர்தான் மாப்பிள்ளையோன்னு நினைச்சேன். திடீர்னு நீங்க வந்து சொன்ன உடனே எனக்கும் ஒன்றும் புரியல, அதான் மன்னிச்சுக்கோங்க. பரவாயில்ல அத்தை, இதுல என்ன இருக்கு, நீங்க என் அம்மா மாதிரி, உங்களை போய் தப்பா நினைப்பேனா? அவள் மனம் ஆனந்தத்தில் கூத்தாடியது. ஒரு பக்கம் தன் மகள் இன்னும் வரவில்லையே என்று மனம் குமுறியது. மாப்பிள்ளைக்கு தேநீர் கொடுத்து அமரச் செய்தாள். பொண்ணை கூட்டிட்டு வாங்கன்னு மாப்பிள்ளை அம்மா கேட்டவுடன் ஒருவித பதற்றத்துடன் முத்துலட்சுமி அது வந்து வந்து என்று தயங்கினாள். அப்பொழுது இதோ பொண்ணு வந்துட்டாளே என்று மாப்பிள்ளை அப்பா சொல்ல முத்துலட்சுமி திரும்பி பார்த்தாள். அவள் கண்ணை அவளாலேயே நம்ப முடியவில்லை. நிரல்யா அலங்காரத்துடன் வந்து நின்றாள். முத்துலட்சுமிக்கு இப்பொழுதுதான் உயிர் வந்தது போல் இருந்தது. அவள் காதருகே வந்த நிரல்யா, எப்படி நேரத்துக்கு வந்துட்டேனா? இப்பவாவது சிரிமா, எப்ப பாரு தேவையில்லாம கவலைப்படுற. முத்துலட்சுமியின் கண்ணில் ஆச்சரியத்துடன் அவள் ஆயிரம் கேள்வி கணைகளுடன் நிரல்யாவை நோக்கினாள். நிரல்யாவும் அவளை அமைதிப்படுத்தும் விதமாக கண்ணில் சைகை காட்டினாள். பெண் பார்க்கும் படலம் முடிந்த பிறகு அவர்கள் அனைவரும் புறப்பட்டு சென்றனர். நாங்க நாளைக்கு பதில் சொல்றோம் என்று அவர்கள் சென்ற கணமே அமைதி பொறுக்காதவளாய் எண்ணெயில் போட்ட கடுகை போல் அவள் கோப கனல்களை நிரல்யாவின் மீது வீசினாள். நிரல்யா மௌனம் காத்தவளாய் தன் அறைக்குள் நுழைந்து கதவை சாற்றினாள். அப்பொழுது மாப்பிள்ளை வீட்டாரிடமிருந்து அலைபேசி ஒலித்தது. ஒருவித பதட்டத்துடன் அதை உயிர்ப்பித்தாள் முத்துலட்சுமி. சொல்லுங்க, என்ன விஷயம்? மறுமுனையில் மாப்பிள்ளையின் அம்மா, நாளைக்கே உறுதி பண்ணிடுவோம், எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சு போச்சு, இப்படிப்பட்ட நல்ல பொண்ணை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். எங்க பையன் உங்க பொண்ணை பத்தி இப்பதான் எங்ககிட்ட சொன்னான், அதான் உடனே பேசிட்டேன். என் மருமகள்கிட்ட கொடுங்க, நான் அவள்கிட்ட பேசணும். ஒன்றும் புரியாதவளாய் குழப்பத்துடன் நிரல்யாவின் அறையில் நுழைந்து அலைபேசியை அவளிடம் கொடுக்கிறாள். அவள் பேசி முடித்து அலைபேசியின் தொடர்பை துண்டித்து விட்ட மறுநொடி தன் தாயின் குழப்பத்தை புரிந்து கொண்ட நிரல்யா பேசத் தொடங்கினாள். அம்மா, நான் காலையில வண்டியில போகும்போது சாலையில ஒரு வயசான தாத்தா அடிபட்டு கிடந்தார். அப்பா அவரை யாரும் காப்பாத்தாம அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. என் மனசு பொறுக்கல. அவர் அவசரமா நான் அரசு மருத்துவமனையில போய் சேர்த்தேன். ஆனா அங்க போய் ரொம்ப நேரம் ஆகியும் யாரும் அவருக்கு முதலுதவி கூட கொடுக்கல. நேரா ஒரு doctor அறைக்கு போய் செமையா திட்டிவிட்டேன். அப்புறம் அவர்தான் அவரை காப்பாத்தினாரு. அதான் இவ்வளவு நேரம் ஆகிடுச்சுமா. அது சரி, மாப்பிள்ளை அம்மா ஏதோ சொன்னாங்க, அதுதான் எனக்கு என்னன்னு புரியல. அதுவா, அது ஒன்றும் இல்லை, அந்த doctor வேற யாரும் இல்லை, இன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை தான். அப்படியா?
நீ வேற திட்டி இருக்க, மாப்பிள்ளை தப்பா நினைக்க போறாரு. உனக்கு எதுக்கு இந்த ஊரு வம்பெல்லாம்? ஆமா, நீ எப்படி வந்த வீட்டுக்கு? அதுவா, பின்னாடி சுவரேறி குதிச்சு வந்தம்மா. சற்றே கோபத்துடன் முத்துலட்சுமி நிரல்யாவை பார்த்து, என்னைக்கு தான் இந்த சேட்டையெல்லாம் மூட்டை கட்டி வைக்க போற நீ? அப்போது அங்கிருந்த நிரல்யாவின் அப்பா சற்றே புன்னகையுடன், இவ எப்பவுமே இப்படிதாம்மா, எப்ப பாரு ஏதாவது நினைச்சு பயப்படுவா, இல்ல கவலைப்படுவா, இல்ல திட்டுவா. நீ கண்டுக்காத நிரல்யா, என் குழந்தை எவ்வளவு பெரிய நல்ல காரியம் பண்ணி இருக்கா, பாராட்டாம சும்மா குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பா. அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துட்டீங்களா? இனி நான் சொல்றதை எங்க கேட்க போறீங்க? என்னமோ செய்யுங்க என்று சமையலறைக்குள் நுழைந்தாள் முத்துலட்சுமி. இதை அனைத்தும் பார்த்த நிலா நிரல்யாவிடம், அம்மா ஏன் இப்படி எப்ப பார்த்தாலும் கவலைப்படுறாங்க? அவங்க உடம்புக்கும் இது நல்லதில்ல, நீயும் கொஞ்சம் பொறுப்பாயிரு. ஒரு அலைபேசியில நீ சொல்லி இருந்தா அம்மா இவ்வளவு கவலைப்பட்டு இருக்க மாட்டாங்கல்ல. நிலாவை பார்த்து கொண்டே நிரல்யாவும் அவள் அப்பாவும் நக்கலாக அவள் அப்படித்தான் என்று ஒருவருக்கொருவர் கூறிக்கொண்டே சிரித்தனர். அதுதான் நிலா, எங்க அம்மா இயல்பு. நான் அலைபேசியில பேசியிருந்தா மட்டும் கவலைப்படாம இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? எங்க மேல இருக்கிற அன்பால இப்படி இருக்காங்க, அதை மாத்தவும் முடியாது. அதுதான் என் அம்மாவோட தனித்துவம். அதுவும் ஒரு அழகு, ஒரு குழந்தை மாதிரி. இந்த அம்மா மட்டும் இல்லைங்க, எல்லா அம்மாவுமே இப்படிதான். பொண்ணை கொஞ்ச நேரம் காணும்னா கண்டிப்பாக பயப்பட தான் செய்வாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற இந்த அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் என்ன வேலைனா, இந்த அம்மாவை கலாய்க்கிறதே வேலையாக தான் இருக்கும். இந்த பொண்ணு ஒரு அம்மாவாக மாறும்போது கண்டிப்பாக இவளுக்கும் புரியும். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.